ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு சின்ன ஒரு நியூஸ் பீஸ் படித்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பீஸ். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. நம்ம எல்லாருமே வந்து பேட்ரி ஆப்ரேட்டட் வண்டி போகிறத ரோட்டில் பார்த்துருப்போம். Battery operated car, battery operated bike. இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், பெட்ரோல் போட்டு ஓடுற வண்டியில் வெளியிலேருந்து வர வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதோடைய எய்ம். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கிலோகிராம் ஆஃப் சிஓ டூ அட்மாஸ்பியரில் போய் டம்ப் ஆகும். ஸோ இதை வந்து குறைக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள் வந்து சயின்டிஸ்டெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணி, இன்ஜினியர்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி பீப்புளுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய வண்டி இப்போ நிறைய number of vehicles on road வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம நேச்சுரலாக நம்ம என்ன நினைப்போம், கார்பன் டை ஆக்சைடு அட்மாஸ்பியரில் டம்ப் ஆகிறது குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் நார்மல் நோஷனாக இருக்கும் இல்லையா? ஆனால் என்ன பண்ணிட்டாங்க இப்போது, யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்லாண்ட் அப்புறம் ஜியாமம் யூனிவர்சிட்டி ஆஃப் சைனா, இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியோட ரிசர்ச்சர்ஸ் கொலாபரேட் பண்ணி ஒரு ரிசர்ச் அவுட்கம்மாக கொடுத்துருக்காங்க. அதுதான் இன்றைக்கி நான் படித்த நியூஸ் பீஸ். கொஞ்சம் ஆச்சரியம் பட வைக்க வேண்டிய ஒரு அவுட்கம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூசேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஆனால் கார்பன் டை ஆக்சைடு டம்ப் ஆகிறது இல்லையா அட்மாஸ்பியரில், அது குறையவே இல்லை. இதுதான் அந்த ரிசர்ச் அவுட்கம். இவங்க பண்ண ரிசர்ச் இருபத்தி ஆறு கண்ட்ரியில் இந்த ரிசர்ச்சு நடந்திருக்கு நடந்திருக்கு. இவங்க ஒரு முக்கியமான ஒரு நம்பர் தராங்க. அந்த நம்பர் பின்னாடி பார்க்கலாம். ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூசேஜ் ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் கார்பன் டை ஆக்சைடு டம்ப் ஆகிறது குறையலை. இது ஒரு முக்கியமான நம்பர். இது ஏன் அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சார்ஜ் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட்டு கோலை எரித்து அது மூலமாக தயார் பண்ணுற எலக்ட்ரிசிட்டினால் வருது. கோலை எரித்து அந்த உஷ்ணத்தில் தண்ணியை ஆவியாக்கி அந்த ட அந்த ஸ்டீமை வச்சு டர்பைனை சுற்றி, அந்த டர்பைன் மூலமாக ஜென்ரேட்டரை சுற்றி, அது மூலமாக வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, இதுதான் நம்ம பயன்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் கோல் தான் பிரதானமாக இருக்குது எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுல. அந்த கோலை எரிக்கும் போது வெளியில் வரக்கூடிய சிஓ டூ, இந்த பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டுறதுல வரக்கூடிய சிஓ டூ, இதை சேமிக்கிறது அதில் ஜாஸ்தியாக இருந்து ஒன்றுக்கு ஒன்று சரியாக போயிடுச்சு. அதனால தான் இந்த ரிசர்ச் அவுட்கம் என்ன சொல்கிறது, எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட யூசேஜும் ஜாஸ்தி ஆகிடுச்சு, ஆனால் சிஓ டூ எமிஷன் கம்மியாகலை. ரீசன் என்ன? எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நாம் கோல் பயன்படுத்தி அது மூலமாக வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை தவிர்த்து ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டியில் சார்ஜ் பண்ணோம்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறது கூட யூஸ் வந்து நம்மளுக்கு உண்மையிலேயே அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ நம்மக்கிட்ட அப்படி ஒரு அப்படி ஒரு மெக்கானிசம் இன்னும் வரல. அதுதான் இப்போ பிரச்சனை இதில். So renewable energy, நான் ரினியூவபிள் எனர்ஜின்னு ரெண்டாக பிரிக்கலாம். கோல் மூலமாக வரக்கூடிய எனர்ஜியை நாம் நான் ரினியூவபிள்னு சொல்லுவோம். பட் சூரிய ஒளி, solar energy, wind energy, hydro electric energy, இதெல்லாம் வந்து ரினியூவபிள் எனர்ஜி. ரினியூவபிள் இது வந்து குறையவே குறையாது உலகத்தில். ஆனால் கோலோட இது பயன்பாடு, கோல் தீர்ந்து போச்சுன்னா முடிஞ்சு போயிடும். அதனால் அது நான் ரினியூவபிள். சரிங்களா? ஃபைன். ஸோ இப்போ நம்ம சோலார் மூலமாக எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ணி அது மூலமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளை ஜென் சார்ஜ் போட்டோம்னா சிஓ டூ அங்கேயும் இருக்காது, எமிஷன் இருக்காது, இங்கேயும் எமிஷன் இருக்காது. ஆனால் நம்ம அப்படி பண்ணுறதில்ல. இவங்க ஒரு முக்கியமான ஒரு நம்பர் தராங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நம்பர் நீங்கள் கவனிச்சிங்கன்னா புரியும். ஒரு கண்ட்ரியில் நாற்பத்தெட்டு சதவீதம் அட்லீஸ்ட் ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜாவது அட்லீஸ்ட் ரினியூவபிள் எனர்ஜிலேருந்து ஜென்ரேட் பண்ணால் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட யூசேஜுக்கு மீனிங் இருக்குது அப்படின்னு இவங்க ஒரு நம்பர் தராங்க. இது ரொம்ப முக்கியமான நம்பர். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் கூட இன்ஜினியர்ஸ் பலருக்கு தெரியும். காமன் மேனுக்கு இது நம்ம காமன் மேனுக்கும் நல்லாவே தெரியும் இந்த விஷயம். பட் இந்த நம்பர் இந்த ரிசர்ச்சில் வந்தக்கூடிய வரக்கூடிய முக்கியமான நம்பர். ஒரு நாட்டில் பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரிசிட்டி நாற்பத்தெட்டு சதவீதமாவது ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக வந்துச்சுன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட யூசேஜ் மீனிங்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சோலார் மூலமாக, விண்டு மூலமாக அப்படி வரக்கூடிய எனர்ஜி. Okay, fine. இதில் ஒரு டேட்டா வந்து நான் தேடி பார்த்தேன். அதில் நியூசிலாந்தில் எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் எனர்ஜி வந்து ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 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 நியூஸ் பீஸ் வந்து உண்மையிலே எனக்கு எனக்கு ஆச்சரியம் ஏற்படுத்தலை. பட்டு நாம் வந்து ரினியூவபிள் எனர்ஜி பக்கம் ஜாஸ்தியாக மூவ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் திரும்பவும் திரும்பவும் சொல்லப்பட்ட மாதிரி எனக்கு தோணுது. சரி, இப்போது ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம நம்ம நாட்டில் நம்ம நம்ம இந்தியாவில் நிறைய ரினியூவபிள் எனர்ஜியை பற்றி, சோலார் மிஷனை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கோம் இல்லையா. நாம் இதில் என்னெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு இந்த நியூஸை படித்ததுக்கப்புறம் பார்க்கணும்னு தோணுச்சு. இந்தியா நிறையவே நல்ல நிறைய பண்ணியிருக்காங்க இந்தியாவில். கிட்டத்தட்ட இந்தியாவோட டோட்டல் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து four eighty four gigawatt four eighty four gigawatt. கிகானா one followed by nine zeros, one followed by nine zeros. வாட்டுங்கிறது இப்போ ஃபேன் பார்த்தீங்க, லைட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்சம்ஷன்லாம் பார்க்கும்போது இந்த twenty two watt L E D lamp அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, டுவெல் வாட்டு, நைன் வாட்டு. அப்போ கிகா what அப்படின்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க, ரிலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபோர் எயிட்டி ஃபோர் கிகா what இந்தியாவோட டோட்டல் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி. அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ரினியூவபிள் எனர்ஜியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இது பெரிய நம்பர் உண்மையிலே. இந்தியா மாதிரி ஒரு பெரிய கண்ட்ரிக்கு இந்த நம்பர் பெரிய நம்பர். ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ரினியூவபிள் எனர்ஜிலேருந்து வருதான். கிட்டத்தட்ட two hundred and twenty two gigawatt வந்து நம்மளோட ரினியூவபிள் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
நம்ம ரொம்ப ப்ரௌடாக நினைக்க வேண்டிய விஷயம். ஆனால் ஒரு சின்னதாக இதில் ஒரு லைட்டாக ஒரு பொடி இருக்குது. நம்ம வந்து ஆக்சுவலாக எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ். சோலார் போட்டிருக்காங்க, வச்சுருக்கோம், விண்டு வச்சுருக்கோம். ஆனால் சோலார் வந்து பாருங்கள், சன் இல்லாத நேரத்தில் ப்ரொடியூஸ் ஆகாது, ஜென்ரேட் ஆகாது. விண்டு பாருங்கள், ஒரு ஆறு மாதம் மட்டும்தான் விண்ட் எனர்ஜி நல்லா வரும், அப்புறம் இன்டர்மிட்டண்ட்டாக தான் இருக்கும். ஸோ சோலாருக்கும் விண்டுக்கும் கண்டினியூஸ் எனர்ஜி ஜென்ரேஷன் கிடையாது, அப்படி தானே? அப்போ இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் நம்ம சொல்கிறது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. பட் அதுலேருந்து வரக்கூடிய எனர்ஜியை நம்ம கன்சியூம் பண்ணுறோமான்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் கம்மி நம்பர், டுவெல் பர்சன்டேஜ் தான் நம்ம எனர்ஜி கன்சியூம் பண்ணுறோம் ரினியூபிள் எனர்ஜிலேருந்து வருது. எனிவே பட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி வச்சதே நம்ம உண்மையிலேயே ப்ரௌடாக ஃபீல் பண்ண வேண்டிய மொமெண்ட் இந்தியாவில். செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோல்லேருந்து தான் நம்மளுடைய எனர்ஜி நம்ம கன்சியூம் பண்ணுறோம். இந்த இந்த ரினியூபிள் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொன்னேன் இல்லையா, அதில் கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு கிகாவாட் சோலார் பவர், நாற்பத்தி எட்டு கிகாவாட் விண்ட் எனர்ஜி, ஐம்பத்தி ரெண்டு percentage hydro electric energy, bio power biomass அதெல்லாம் பதினோரு பர்சன்டேஜ். நியூக்ளியர் எனர்ஜி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இது, கிட்டத்தட்ட eight gigawatt. India is doing a great effort towards renewable energy consumption. நம்ம தமிழ்நாடுக்கு வருவோம். தமிழ்நாடுல total installed capacity of renewable எனர்ஜின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிகாவாட். தமிழ்நாடோட டிமாண்டே கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கிகாவாட் தான் தமிழ்நாடோட டிமாண்டே. அப்படி தான் நெட்லேருந்து டேட்டா டேட்டா வந்துச்சு எனக்கு. தமிழ்நாடோட ரினியூபிள் எனர்ஜி கெப்பாசிட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிகாவாட். இந்தியாவுக்கு பற்றி பேசும்போது நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, forty six percentage renewable energy capacity அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த renewable energy infrastructure solar விண்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிகாவாட். கிகானா ten power one power one into ten power nine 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 zeros nine zeros okay. அதில் ரினியூபிள் எனர்ஜியோட கன்சம்ஷன் வந்து தமிழ்நாடோட டோட்டல் கன்சம்ஷனில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ரினியூபிள் எனர்ஜிலேருந்து தான் வருது. இன்னொரு முக்கியமான விஷயம் தமிழ்நாடுக்கு இருக்குது, விண்ட் எனர்ஜியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் எனர்ஜி வந்து விண்ட் எனர்ஜி தான் ரினியூபிளில் கான்ட்ரிபியூஷன் வந்து விண்ட் எனர்ஜி. ஸோ சில விஷயம் இடங்கள்லாம் சொல்ல போனால் நம்மெல்லாம் நம்மளாம் நம்மளாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்ட தெரிய தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயங்கள் தான் அது. முப்பந்தல் கன்னியாகுமரியில் ஆன்ஷோர், ஏஷியாலேயே largest onshore wind energy generator வந்து முப்பந்தலில் இருக்குது. தூத்துக்குடியில் முள்ளக்காடு, கயத்தார், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய விண்ட் எனர்ஜி இன்ஸ்டாலேஷன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். திருப்பூரில் கூட இருக்குது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் கிகாவாட்டுக்கு. அப்புறம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட ஆரல்வாய் மொழி, கம்பம், செங்கோட்டை, இங்கெல்லாம் வந்து பால்காட், இங்கெல்லாம் வந்து தமிழ்நாடோட விண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. And solar energy solar energy Tamil Nadu is also doing very great role, very great very great impact in solar energy. கமுதியில் இருக்கக்கூடிய six forty eight megawatt solar power plant is there. And டான்ஜெட்கோவோட சூப்பர்விஷனில், நேரடி சூப்பர்விஷனில் ஹண்ட்ரட் மெகாவாட் சோலார் பவர் பிளான்ட்டும் இருக்குது. ஸோ ஃபைன், இதெல்லாம் எதுக்குன்னா கிளைமேட் சேஞ்சுக்காக வேண்டி நம்ம கார்பன் டை ஆக்சைடு டம்ப் இந்த அட்மாஸ்பியரை நம்ம குறைக்கணும். ஆக்சுவலாக அதுக்கு என்னெல்லாம் நம்மளால் முயற்சியெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறது நல்லது. அதில் ஒன்று எஃபர்ட்டு தான் வந்து இந்த ரினியூவபிள் எனர்ஜி பக்கம் போகிறது. அப்புறம் ஆட்டோமொபைல் யூஸ் பண்ணும்போது அது பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிளாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிளுக்கு சார்ஜ் பண்ணுற பவர் ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸ்லேருந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது இந்த ரிசர்ச் மூலமாக தெரியுது. எனக்கு இது படிக்கும்போது ம் ஃபைன், இன்னும் லாங் வே டு கோ அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு தோணுது. நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.